மாநாடு மாநாடு, நீங்க வந்து எங்க சேனல்லே நீங்க சொன்னீங்க மாநாடு நடத்த மாட்டாரு விஜய் ஒரு கோழை. உங்களுக்கு சவால் விடுற மாதிரி அதே மேடையில சோசியல் மீடியாவை பத்தி நீங்க ட்ரோல் பண்றீங்களா? எம்ஜிஆர் வரலையா, என்டிஆர் வரலையா, ஆமா நான் கூத்தாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி அவர் மாநாடு நடத்தி முடிச்சிட்டாரே, இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க அவருக்கு?
பல குளறுபடிகளுக்கு மத்தியில் அந்த மாநாடு நடந்திருக்கு.
சார் நடத்த மாட்டாருன்னு சொன்னீங்க, நடத்தினாலும் இல்ல, அதுல வந்து அவர் குளறுபடியில நடத்தினார், ஏதோ ஒண்ணு நடத்த மாட்டாருன்னு சொன்னீங்க, நடத்திருக்காருல்ல.
குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் அங்கே வருகிற அந்த ரசிகர்கள் போய் கழிவு நீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் குடித்திருக்கிறார்கள். ஒன்று, மாநாட்டு திடலுக்கு வருகிற பொழுது பலம் வாய்ந்த பவுன்சர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். இது என்ன பவுன்சர் கட்சியா அது? இல்லைப்பா, இங்கே குஷ்புவுக்கு கோயில் கட்டி கடவுளாக கும்பிட்ற தேசம் இது. அப்போ இவனுக்கு என்ன அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்ப நீங்க இங்க மக்களை தானே குறை சொல்லணும் சார், மக்களை தானே குறை சொல்லணும் சார்.
மக்களையும் குறை சொல்லுகிறேன், மக்களை ஏமாற்றுகிற விஜயும் குறை சொல்லுகிறேன். Silk Smitha, 2 piece Silk Smitha ஒரு ஆப்பிளை கடிச்சிட்டு மேடையில் வச்சாங்க.
சார் ஒருத்தரோட தொழிலை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது இல்லையா சார்?
மக்கள்கிட்ட வரக்கூடாதுமா, எல்லாம் அவங்களுடைய பங்களாவில் வச்சுக்கணும்.
என்னோட கெரியர்ல உச்சத்துல இருக்கும்போது அதை நான் விட்டுட்டு நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க பல சேனல்கள்ல உங்களை மாதிரி விமர்சகர்கள் பேசினா அத்தனை கேள்விகளுக்குமே அவர் அந்த மேடையில பதில் சொன்ன மாதிரி தானே சார் இங்க பார்க்கப்படுது. அது நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா?
முட்டாள்தனமான பதில்கள், ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுப்பதை, பிட்டுப்பட டைரக்டர் அட்லி எழுதி கொடுப்பதை படிக்கிற நீ ஒரு அரசியல் தலைவனாக முடியாது, எனக்கு தலைமை தாங்க முடியாது.
அவ்வளோ கியூ இருந்தது அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு பிம்பம் இல்ல ஒரு மாயைன்னு நீங்க நம்புறீங்களா Pandiyan சார்?
ஆமாம், கேரளாவில் விஜய் படம் ஓடுதுன்னா இங்கிருந்து போன முட்டாள் தமிழன் மூட தமிழன் தான் பார்க்குறான்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விஜய் அவர்களையும் நீங்களே கம்பேர் பண்ணி இங்க பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் என்ன மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு?
உதயநிதி என்ன சாக்ரட்டிஸுடைய பேரனா, இல்லை டால்ஸ்டாயுடைய சித்தப்பன் பையனா? அப்படிலாம் இல்லை. அப்போ முதலமைச்சர், தாத்த முதலமைச்சர், பேரனு முதலமைச்சர்னா இது என்ன மன்னர் ஆட்சியா? குடும்பத்தோடு வா தொண்டர்களே, குழந்தை குட்டியோடு வா, வேலையை தூக்கி எறிந்து விட்டு வா, தீபாவளி சம்பளம் வாங்காம வா, முதலாளி வேலை கொடுக்கல வேற கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம் வான்னு கூப்பிட்ட இத்தனை குரல் கூப்பிட்டீங்க. உங்கள் மாநாட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் எங்கே போச்சு? உங்கள் அப்பா பெசன்ட் நகரில் தனியாக குடியிருக்கார், கண்ணீரும் கம்பளையோடு குடியிருக்கார். உங்கள் அம்மாவும் அப்பாவும் ஏன்?
நீங்கள் நீலாங்கர பங்களா 1,00,000 ஸ்கொயர் ஃபீட்டு ஏன் அப்பன்னு ஆத்தாள் வச்சுக்கூடாதா? பொண்டாட்டி இல்லை, பெற்ற மகன் இல்லை, மகள் இல்லை, நீ மட்டும் குடியாக இருக்கு. 4 வருஷம் தனியாக குடியிருக்கீன்னா உன்னுடைய நோக்கம்தான் என்ன?
சார், இப்போ அவர் அரசியல் வர்றதுக்கு ஏதாவது ஒரு அஜெண்டா இருக்குமா சார்? அப்போ
அரசியல் அஜெண்டா எதுக்கு இருக்குன்னா, தன்னுடைய படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முடியல, 1000 தேட்டர் உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்குது, அதுக்கு அரசியல் தேவை.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட தமிழா Pandiyan சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார்.
வணக்கம்.
தீபாவளி எப்படி சார் போச்சு?
நல்லா போச்சு.
Happy Deepavali sir.
ஆ
Sir, இப்போ வந்து மாநாடு நீங்க வந்து எங்க சேனல்லே நீங்க சொன்னீங்க மாநாடு நடத்த மாட்டாரு விஜய் ஒரு கோழை, அப்படி மாநாடு நடத்தினாலும் அது வெற்றிகரமா இருக்காது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பேரை நீங்க அவதூறா பேசுனீங்க. உங்களுக்கு சவால் விடுற மாதிரி அதே மேடையில சோசியல் மீடியாவை பத்தி நீங்க ட்ரோல் பண்றீங்களா? எம்ஜிஆர் வரலையா, என்டிஆர் வரலையா, ஆமா நான் கூத்தாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி அவர் மாநாடு நடத்தி முடிச்சிட்டாரே, இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க அவருக்கு? உங்களை மாதிரி இருக்கிற இந்த சோசியல் மீடியால அவர் மேல தொடர்ந்து அவதூறு பரப்புறவங்களுக்கு அவர் பதில் சொல்லிட்டாருன்றது நான் நம்புறேன் சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க
இல்லைப்பா, இப்போ மாநாடு பல குளறுபடிகளுக்கு மத்தியில் அந்த மாநாடு நடந்திருக்கு.
சார்? நடத்த மாட்டாருன்னு சொன்னீங்க, நடத்தினாலும் இல்ல, அதுல வந்து அவர் குளறுபடியில நடத்தினார், ஏதோ ஒண்ணு நடத்த மாட்டாருன்னு சொன்னீங்க, நடத்திருக்காருல்ல.
5000 சேர் உடைக்கப்பட்டிருக்கு. 5000 சேர் உடைக்கப்பட்டிருக்கு. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் அங்கே வருகிற அந்த ரசிகர்கள் போய் கழிவு நீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் குடித்திருக்கிறார்கள். ஒன்று. உணவு ஏற்பாடு காலையில் 8 மணிக்கு மாநாடு திடலுக்கு வருகிற பொழுது பலம் வாய்ந்த பவுன்சர்களால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது பவுன்சர் கட்சியா அது? ரெண்டாவது, நீங்கள் 8 மணிக்கு மாநாட்டு திடலுக்கு வந்தவர்கள் இரவு 10 மணிக்கு வெளியேறுகிறார்கள். அத்தனை பேருக்கும் குடிநீர் உணவு ஏற்பாடு செய்யப்படவில்லை. அதை விட பெரிய கொடுமை என்னென்னா, உச்சி வெயில், குழந்தை குட்டி வயசானவன் போனவன் வந்து எல்லாம் உச்சி வெயிலில் ஒரு மாநாடு நடந்ததாக உலக வரலாற்று பக்கங்கள் எங்கேயுமே இல்லை. இவர் பின்னாடி 2 கேரவன் நிறுத்தி வச்சிருந்தார், 2 கேரவன் வேனு. ஆனால் மாநாட்டுக்கு வந்த அத்தனை பேரும் குடிநீர் இல்லை, குடிநீர் நீர் சத்து இல்லாமல் 300 பேர் மயக்கமாக விழுந்திருக்காங்க.
Pandiyan சார், நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
ஆ ஆ
இப்போ ஒரு ஜென்ரலாக ஒரு பப்ளிக்கா நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேங்க.
ஆ
அவர் வந்து அரசியல், இப்போ அரசியலில் ஸ்டெப் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆக்டர்.
ம்
நார்மலாகவே ஒரு சீரியல் ஆக்ட் பண்ணுறவங்களை பார்த்தாலே வந்து எக்ஸைட் ஆகுதுன்றது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம்.
ம்
அவர் எவ்வளோ பெரிய ஒரு பிரபலமான ஒரு மாஸ் ஹீரோன்றது தெரியும். அப்போ அவரை பார்க்கறதுக்கான ஒரு க்ரௌடு எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும்.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது அவர் கேரவனை விட்டு இறங்கி மக்களோட மக்கள் சாதாரணமாக அங்கே நிற்கிறதுக்கே அவர் மேலே அப்படி ஏறி ஏறி நின்று பார்க்குறவங்க, அவ்வளோ அவரை முண்டி அடிச்சு நிற்கிறவங்க, எப்படி அவரால் வந்து நார்மலாக வந்து நிற்க முடியும்னு நீங்கள் நம்புறீங்க சார்?
ம் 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 இல்லைப்பா, இங்கே குஷ்புவுக்கு கோயில் கட்டி கடவுளாக கும்பிட்ற தேசம் இது.
அப்போ இவனுக்கு என்ன அறிவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அப்ப நீங்க இங்க மக்களை தானே குறை சொல்லணும் சார், மக்களை தானே குறை சொல்லணும் சார்.
மக்களையும் குறை சொல்லுகிறேன், மக்களை ஏமாற்றுகிற விஜயும் குறை சொல்லுகிறேன். சிலுக்கு ஆப்பிள் ஒரு நடிகை இருந்தாங்க, சிலுக்கு சுமிதா, 2 பீஸு சிலுக்கு சுமிதா, ஒரு ஆப்பிளை கடிச்சிட்டு மேடையில் வச்சாங்க.
சார், ஒருத்தரோட தொழிலை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது இல்ல சார்?
மக்கள்கிட்ட வரக்கூடாதுமா, எல்லாம் அவங்களுடைய பங்களாவில் வச்சுக்கணும். பொது இடத்துக்கு வந்தால் கடுமையாக எதிர்ப்போம். நீங்கள் அதே போல் எம்ஜிஆர் சோடா குடிச்சிட்டு திண்டுக்கல்ல வச்சார். எம்ஜிஆர் போனவர் அண்டாவில் கலக்கி சீத்தமாக குடித்தான். கேரளாவில் 500 படங்களில் நடித்த பிரேம் நசீர் அரசியலுக்கு வர்றேன்னு சொன்ன பிறகு கேரளா மக்கள் பூரா ஒரு செருப்பை தூக்கி வீசிட்டு வீட்டில் வீசிட்டு போனான். ஒரு லாரி செருப்பு சேர்ந்தது. எதுக்கு ஒரு லாரி செருப்புனா, நீ நேரம் வரும்போது உனக்கு அந்த இன்னொரு செருப்பு. இதுதான் கேரளா மக்கள் சொன்னது. அதற்கு பிறகு கேரளாவில் சினிமாக்காரருடைய ஆதிக்கமே இல்லாமல் போச்சு. இங்கே கோடம்பாக்கத்தில் தான் முதலமைச்சர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். சினிமா ஸ்கிரீனில் தான் முதலமைச்சர்களை தேடுறான். விஜய் ரசிகன் ஒருத்தன் தன்னுடைய மனைவியை, எதிர்கால மனைவியை கூப்பிட்டு வந்து கொட்டிவாக்கத்துக்கு இதை நீலாங்கரைக்கு வரான். விஜயை பார்க்க முடியல. என்ன பண்ணுறான்? கடலூரில் சினிமா தேட்டரில் லியோ படம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு 20-30 பேர் நண்பர்களோட விஜய் தோண்டோன்னே தாலி கட்டுறான். நீங்கள் சகோதரியாக இருக்கீங்க, தாலி கட்டிட்டு அடுத்த நிகழ்ச்சிக்கு அவன் போகலை. அப்போது இது போன்ற முட்டாள்கள் இருக்கிற தேசத்தில் விஜய்க்கு அரசியல் தேவையே இல்லை. அரசியல் செய்வதற்கு இங்கே பல தலைவர்கள் இருக்கிறான். பல ஆ ஆ
உங்களை மாதிரியா விமர்சகர்கள் இந்த மாதிரி விமர்சனம் வச்சாலும் நான் வந்து இப்போ நான் கூத்தாடி தான், எம்ஜிஆர் வரலையா என்டிஆர் வரலையா, ஆமா நான் கூத்தாடி தான், என்னோட கெரியர்ல உச்சத்துல இருக்கும்போது அதை நான் விட்டுட்டு நான் இங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க பல சேனல்கள்ல உங்களை மாதிரி விமர்சகர்கள் பேசின அத்தனை கேள்விகளுக்குமே அவர் அந்த மேடையில பதில் சொன்ன மாதிரி தானே சார் இங்க பார்க்கப்படுது.
ம் ம் ஆ ம் ஆ
அது நீங்க இல்லைன்னு சொல்றீங்களா?
முட்டாள்தனமான பதில்கள், மூடத்தனமான பதில்கள். தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரு கண்கள்னா, கம்யூனிசமும் சோசலிசமும் என்னுடைய இரு கண்கள்லாம் ஒத்துக்கலாம். கேபிட்டலிசம், அமெரிக்காவும் சைனாவும் தான் என்னுடைய இரு நண்பர்கள்னு சொன்னால், கேபிட்டலிசம் சுரண்டுவது தான் தொழிலாளிகளை. கம்யூனிசமும் கேபிட்டலிசமும் என்றைக்கு ஒன்றா சேராது. திராவிடத்துக்கு எதிரான அரசியல் தான் தமிழ் தேசியம். அப்போது திராவிடமும் தெரியல, தமிழ் தேசியம் தெரியல. நீங்கள் எழுதி கொடுத்ததை முழுமையாக படிக்கிற ஒரு நபர் இந்த 8 கோடி மக்களுடைய தலைவிதி எப்படி தலைமை தாங்க முடியும்? நீங்கள் ஈழத்தமிழர் பிரச்சனை பற்றி உனக்கு அறிவு இருக்கா?
ரிசர்வேஷன் பற்றி உனக்கு தெரியுமா? ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுப்பதை, பிட்டுப்பட டைரக்டர் அட்லி எழுதி கொடுப்பதை படிக்கிற நீ ஒரு அரசியல் தலைவனாக முடியாது, எனக்கு தலைமை தாங்க முடியாது. 8 கோடி பேர் உலக வரலாற்றை புரட்டி போட்டவன் தான் தமிழன். ஆனால் எதுவுமே தெரியாமல் கேரமன் மேன் பின்னாடி நிற்கிறவன் வெயிலில் காயிறானா, மழையில் காயிறானா, புயலில் காயிறானான்னு தெரியாமல் அவனுக்கு ஒரு சோத்து பொட்டலம் கூட கொடுக்காம, ஒரு தண்ணி பாட்டில் கூட கொடுக்காம ஒரு அரசியல் ஆரம்பிக்க என்ன தேவை வந்தது? காரணம், யாராவது மக்கள் வழிக்கு வந்து கூப்பிட்டாங்க, உன்னை பார்க்குற குஷ்பு கோயில் கட்டுற கூட்டம் உன்னை பார்க்க கூட்டம் வந்திருக்கு, அவ்வளோதான், பார்த்து முடிச்சுட்டு போயிட்டான். இனி இந்த கூட்டத்தை கூட்ட முடியாது. மாவட்டம் பூரா இப்போ மாவட்ட செயலாளர்களை கூட்டம் கூட்டுறதுக்கு நீங்கள் போகிறங்கிறீங்க, பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. சினிமாக்காரன் வந்து பார்ப்பான், ஓட்டு போட மாட்டான். சினிமாக்காரன்னு வந்து பார்ப்பானே தவிர சினிமாக்காரனுக்கு அரசியலே தெரியாது.
பக்கத்து மாநிலத்தில இருந்து கூட அவ்வளோ ஜனங்கள் வந்து 13 கிலோமீட்டருக்கு அவ்வளோ கியூ நின்றது அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு பிம்பம் இல்ல ஒரு மாயைன்னு நீங்க நம்புறீங்களா Pandiyan சார்?
ஆமாம், கேரளாவில் விஜய் படம் ஓடுதுன்னா இங்கிருந்து போன முட்டாள் தமிழன் மூட தமிழன் தான் பார்க்குறான். வேற நான் எனக்கு தெரிஞ்சுமா, ஒரு படம் ரிலீஸ் ஆகும் ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பு எம்ஜிஆர் படம் ரிலீஸ் ஆகும். தியேட்டர் வாசலில் காலையில் 10 மணி ஷோனா முதல் நாள் ராத்திரியே போய் சினிமா தியேட்டர் வாசலில் படுத்து கிடந்த பல ஆயிரம் பேரை நான் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன். குழந்தை குட்டி தீபாவளி பொங்கல் நல்ல நாள் நல்ல இப்படியெல்லாம் வரும்போது குழந்தை குட்டியெல்லாம் வீட்டுக்கு போக மாட்டான். அவன் எங்கே படுத்து கிடப்பான்? சினிமா தியேட்டர் வாசல் அவன் கேட்டை பூட்டி வச்சுருப்பான். காலையில் 10 மணிக்கு தான் டிக்கெட் கவுண்டர் திறப்பான். டிக்கெட் கவுண்டருக்கு முன்னாடி முதல் நாளே படுத்து கிடந்த கூட. அப்போ இவனுக்கெல்லாம் நீ அறிவு சொல்லி கொடுக்கணுமா?
சார் உங்களோட பாயிண்ட்டுக்கே வரேன் சார்.
ஆ ஆ
உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விஜய் அவர்களையும் நீங்களே கம்பேர் பண்ணி இங்க பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மட்டும் என்ன மாதிரியான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கா?
ம்
அரசியல் பின்புலம், அவங்க ஃபேமிலி அரசியல், குடும்ப அரசியலையும் தாண்டி அவரும் வந்ததோ இந்த மாதிரி கேரவன்ல இருக்கிறதோ இல்ல மக்களுக்காக இந்த மாதிரி ரோட்ல நின்று உழைச்சதோ இல்ல போய் நீங்க சொன்ன பாயிண்ட்ஸ் தான் சார்.
ம்
விஜய் அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருக்காரா இல்ல என்ன மாதிரியான ஒரு அரசியல் அறிவு இருக்குன்னு கேட்கும்போது அப்ப இந்த கம்பேரிசன் இங்கேயும் தானே சார் வருது.
எல்லாருக்கும் தான் வரும். உதயநிதி என்ன சாக்ரட்டிஸுடைய பேரனா, இல்லை டால்ஸ்டாயுடைய சித்தப்பன் பையனா? அப்படிலாம் இல்லை. யார் அரசியலுக்கு வந்தாலும் மக்களுக்காக தியாகம் பண்ணணும், மக்களுக்காக போராடணும், மக்களுக்காக ரிசர்வேஷன் உட்பட அனைத்து பிரச்சனைகளுக்காக மிகப்பெரிய போராட்டம் நடத்தி அதை அவர்களுக்கு சாதித்து கொடுக்கணும். அதுதான் தலைவனே தவிர நீங்கள் அப்போ முதலமைச்சர், தாத்த முதலமைச்சர், பேரனு முதலமைச்சர்னா இது என்ன மன்னர் ஆட்சியா, முகலாயர் ஆட்சியா, டெல்லி பாதுஷாக்களுடைய ஆட்சியா? இதெல்லாம் உதயநிதிக்கு என்ன அளவுகோலோ அதே அளவுகோல் தான் விஜய்க்கு, அதே அளவுகோல் தான். உங்களையெல்லாம் யார் அரசியல் கூப்பிட்டா?
அரசியல் என்பது
சார், நீங்க ஒரு பக்கம் விமர்சனம் வச்சுட்டு தான் இருக்கீங்க. உங்களை யார் அரசியலுக்கு கூப்பிட்டா நீங்க ஏன் வரீங்க? அப்ப உங்களோட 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 குரல் இங்க மட்டும்தான் ஒலிக்குது. ஏன்னா அதையும் தாண்டி இப்போ உதயநிதி அவர்கள் தான் துணை முதலமைச்சர், விஜய் அவர்கள் மாநாடு நடத்திட்டாரு. சார், நீங்க சொன்னீங்க விஜய் அவர்களுக்கும் விஜய் ஒய்ஃப் அவர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு இதுவும் இல்லைன்னு. ஆனா முரசொலி செல்வம் அவர்கள் இங்க இறந்த போது அவங்களோட ஒய்ஃப் இங்க வந்து பார்த்தாங்கல்ல சார். மாநாடுக்கு வரல அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க சேர்ந்து இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களே எவ்வளவு விமர்சனம் வச்சீங்கல்ல சார். சோ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க
குடும்பத்தோடு வா, தொண்டர்களே, குழந்தை குட்டியோடு வா, வேலையை தூக்கி எறிந்து விட்டு வா, தீபாவளி சம்பளம் வாங்காம வா, முதலாளி வேலை கொடுக்கல வேற கம்பெனிக்கு வேலைக்கு போகலாம் வான்னு கூப்பிட்ட இத்தனை குரல் கூப்பிட்டீங்க. உங்கள் மாநாட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் எங்கே போச்சு? நீங்கள் நான் பல மாநாடுகளை பார்த்துருக்கேன். கூட்டத்துக்கு வர மாநாடு பார்க்க வரவன் பூரா குழந்தை குட்டி பொண்டாட்டி பிள்ளையோட பெட்ஷீட் விரித்து 2 நாள் மாநாட்டை பார்த்ததை பல மாநாடுகளை பார்த்துருக்கேன். அதுதான் மாநாடு. நீங்கள் தலைவரே பொண்டாட்டி பிள்ளைய வரலைன்னா எங்கே இருக்குது மகன் எங்கே, மகள் எங்கே? நீங்கள் உங்கள் அப்பாவை மேடையில் ஏற்றி என்னுடைய இவ்வளவு பெரிய உயரத்துக்கு என்னுடைய தாயும் தந்தையும் தானா அங்கே இருக்கிற லட்சக்கணக்கான 58,000 சேர் போட்டீங்களே, 58,000 சேர் இருக்கிற அத்தனை பேரும் சரி, நம்ம கடவுளை விட கும்பிடுவதை விட மாதா பிதா அதான் முக்கியம்னு அவன் நினச்சிருப்பான். அப்பா ஆத்தால அப்பா உங்கள் அப்பா பெசன்ட் நகரில் தனியாக குடியிருக்கார், கண்ணீரும் கம்பளையோடு குடியிருக்கார் உங்கள் அம்மாவும் அப்பாவும். ஏன் நீங்கள் நீலாங்கர பங்களா 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு ஏன் அப்பன்னு ஆத்தால வச்சுக்கூடாதா? 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் குடியிருக்கிற நீ பொண்டாட்டி இல்லை, பெத்த மகன் இல்லை, மகள் இல்லை, நீ மட்டும் குடியாக இருக்கு. 4 வருஷம் தனியாக குடியிருக்கீன்னா உன்னுடைய நோக்கம்தான் என்ன? உன்னுடைய கொள்கை தான் என்ன? பெத்த அப்பா இல்லை, ஆத்தா இல்லை, பொண்டாட்டி இல்லை. கடலூர் சந்திரசேகர் ஜோசியார் பிரம்மச்சாரியா இரு, முதலமைச்சராக ஆயிடலான்னா சொல்லி கொடுத்தா பிரம்மச்சாரி என்பது முதலமைச்சர் நாற்காலிக்கு போகிறதுக்கு பிரம்மச்சாரி விரதம் இருக்கிறதா?
சார்? நீங்க என்ன சார் ஜோசியத்தெல்லாம் ஏதாவது புதுசு புதுசா ஏதாவது ஒரு தகவல் நீங்க ஏதாவது கிரியேட் பண்றீங்களா இல்ல சொல்றீங்களான்னு?
அம்மா, கடலூர் ஜோசியர் சந்திரசேகர் எதை சொல்லுகிறாரோ அதுதான் விஜயுடைய வேத வாக்கு. அதுதான் அவர் பூமி பூஜை போனதுலேருந்து நல்ல வேளை தீபாவளி அன்னைக்கே அமாவாசை அன்னைக்கே மாநாடு நடந்துன்னு சொல்லாமல் 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டார். எதை சொல்லுகிறாரோ கடலூர் சந்திரசேகர் அதுதான். விஜயகாந்தை நான் முதலமைச்சர் ஆக்கினேன், ஜெயலலிதாவை ஆக்கினேன், சசிகலாவை ஆக்கினேன், இப்படி எல்லாரையும் முதலமைச்சர் ஆக்கினேன்னு விஜயை முதலமைச்சர் ஆக்குவதற்கு கடலூர் சந்திரசேகர் போட்டு கொடுக்குற கணக்கு தான் விஜய் இப்போ கடைபிடிக்கிறார். அப்போ கடலூர் சந்திரசேகரையே முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கிடலாமே. அப்போது சொந்த அறிவில்லை, பகுத்தறிவு இல்லை, சிந்தனை சிந்திக்கக்கூடிய தகுதி இல்லை. ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுக்கறது, ஜோசியர் எழுதி கொடுக்கறது, புஷியானந்த் எழுதி கொடுக்கறது, அங்கே இருக்கிற கணக்கு புள்ள வெங்கட்ராமர் எழுதி கொடுக்கறது, PRO Jagadish Palaniswami எழுதி, இந்த 4 பேர் கூட்டணிக்குள் விஜய் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த 4 பேரை மீறி அவரை பொண்டாட்டி பார்க்கறதில்ல, பிள்ளையை பார்க்கறதில்ல, அப்பனை பார்க்கறதில்ல, ஆத்தா பார்க்கறதில்ல, தாய் மாமனை பார்க்கறதில்ல.
சார், இப்ப அவர் அரசியல் வர்றதுக்கு ஏதாவது ஒரு அஜெண்டா இருக்குமா சார்? அப்போ
அரசியல் அஜெண்டா எதுக்கு இருக்குன்னா, தன்னுடைய படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முடியல, 1000 தேட்டர் உதயநிதி கட்டுப்பாட்டில் இருக்குது, அதுக்கு அரசியல் தேவை, அதுக்கு வேறு எந்த நோக்கம் இல்லை. இன்கம் டேக்ஸ் தப்பிக்கிறதுக்கு, ஆமாம், இன்கம் டேக்ஸ் தப்பிக்கிறதுக்கு டோப்பாவை கழட்டுறானுங்க, இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு எது தேவை?
அவர் தான் இனிமே சார் படத்தை நடிக்கவே மாட்டேன்னா?
அரசியல் தேவை. நெய்வே இங்கேயே நீலாங்கரையிலே விசாரிச்சிருக்கலாம் இன்கம் டேக்ஸ் அதிகாரி. நேராக நெய்வேலி ஷூட்டிங் நடக்கிற போது அங்கே போய் கூப்பிட்றான். ஏன் கூப்பிட்றான்? விஜயை நெய்வேலியிலேருந்து மெட்ராஸுக்கு எப்படி கொண்டு வரான்? ஒரு பழைய காரில் நடுவில் உட்கார வச்சு 2 அதிகாரி நடுவில் உட்காந்துட்டான், மூச்சு கூட விட முடியாமல் கொண்டு வரான். அப்போ இதெல்லாம் அரசியல் இருந்தால் எல்லா அயோக்கியர்களும் கடைசி புகலிட அரசியல் தான். இப்போ விஜயும் அதே தான், அரசியலுக்கு வந்துட்டால் ஒரு அங்கீகாரம் கிடைச்சிடும். எழுத தெரியாதவன், படிக்க தெரியாதவன் எல்லாருக்கும் IAS அதிகாரி வந்து கார் கதவை திறந்து விடுவான்.